அப்பா அம்மா அப்படிங்கிறது நாம வந்து ஒரு அடிஷனல் பொறுப்பு எடுத்துக்கிறோம், புரியுதுங்களா? அடிஷனல் கவனம் எடுத்துக்கிறோம். என் பிள்ளைக்கும் என் பொண்டாட்டிக்கும் நான் இல்லைன்னா அவ சாப்பிடவே மாட்டா. எத்தனையோ தகப்பன் போயிட்டான், எந்த புள்ள வந்து படிக்காம போனவன்லாம் இருக்கான், தகப்பன் இறந்து போன பிள்ளைங்க எல்லாம் IAS IPS ஆனவன்லாம் இருக்கான். அதை பிரபஞ்சம் ஏதோ ஒரு வழியில செய்ய வைக்குதா இல்லையா? அவனுக்கு தேவையானத மனிதனாக பிறக்கப்பட்ட ஒவ்வொருத்தனுக்கும் எந்த மூலையிலிருந்து அவனுக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சே தீரும். ஒரு சாமியார் என்ன வேலைக்கா போறான், மரத்தடியில உட்காந்துருக்கான். ஒருத்தன் வந்து காலையில புளி சாதத்தை தர்றான், சாயந்தரம் வந்து சாம்பார் சாதத்தை தர்றான், நைட்டு 4 இட்லியை தர்றான். ஏன் தர்றான்? அந்த உயிருக்கு அங்க 3 உலையும் உணவு எவன் மூலியமாகவோ வழங்கப்பட்டே தீரும். அது எந்த ரூபத்திலேயே வழங்கும். அப்ப இதெல்லாம் வந்து அடிப்படையாக நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு செயல். நம்ம அப்பா அம்மாவா இருந்த ஒரு குழந்தைய எப்படின்னா, நாம ஒரு குரு ஸ்டேஜ்ல இருந்து அவங்கள உருவாக்குறோம், அது ஒரு செயல் செய்யறோம். ஆனா அந்த குழந்தை நம்ம இல்லைன்னா அது வளரே வளராதுங்கிறதெல்லாம் தப்பான கான்செப்ட். அப்படிலாம் ஒண்ணு இல்லவே இல்லை.
அருளை நல்கும் கரமிரண்டை அறிவதொன்றே நல்வழி. பாதை மாறிய மனமதற்கும் கீதை தந்தது அவ்வழி. பஞ்சபூதங்கள் அடங்கிய இந்த தேகமே ஒரு வஸ்திரம். பஞ்சபூதங்கள் அடங்கிய இந்த தேகமே ஒரு வஸ்திரம். ஆத்மவாசம் சாஸ்வதம் என அறிய வேண்டும் நித்தியம். பார்த்த சாரதி வாய் திறந்து போதித்தான் கீதோபதேசம். பார்ப்பதனைத்தும் பரமன் படைப்பு என்றுணர்ந்தான் பார்த்தனும். நடந்தவைகள் அனைத்தும் நன்கு நடந்தது என்றுணர்ந்தான் அர்ஜுனன். நடப்பவைகள் அனைத்தும் நன்கு நடக்கிறது என்றுணர்ந்தான் தனஞ்சயன். இனி நடக்கும் அனைத்தும் நன்கு நடக்கும் என்றறிந்தான் விஜயனே. பாதாரவிந்தம் பணிந்து நின்றான் நாரணன் தரிசனம் பெற்றான். அருளை நல்கும் ஹரியின் ஒளியை அறிவதொன்றே நல்வழி. பாதை மாறிய மனமதற்கும் கீதை தந்தது அவ்வழி.